இப்போது நம் முன்னால் எழுத்தாளர், பத்திரிகையாளர், டெல்டாவின் கதை சொல்லி திரு சிவகுமார் முத்தையா அவர்கள். சிவகுமார் முத்தையா, வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய புதிய நாவல் அறிவிப்பு இப்போ நாங்க பார்க்குறோம். அந்த நாவலுடைய பெயர் வந்து ஒதம்பல் அப்படின்னு சொல்றீங்க. அது என்ன ஒதம்பல்? புதுசா இருக்கே.
ஆமாம், புதுசு தான். இந்த அகராதிலையும் இல்லாத ஒரு பேர் அது. இது வந்து கீழத்தஞ்சியில் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு வகையான மண், வண்டல்னு பொதுவாக சொல்லுவாங்க. அந்த வண்டலை தாண்டிய ஒரு மண். இந்த மண் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம புதை சேறு, புதைக்குழின்னு சில இடங்கள்ல இருக்கும், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை மாதிரியான ஒரு சேறு. அந்த சேறு வந்து சமயங்களில் புதை சேராகவும் இருக்கும். சமயத்தில் விளைநிலங்களில், அதாவது வயல்னு சொல்கிற இடத்துல, அது அந்த கழிமுக பகுதி, அதாவது இந்த ஆற்றை ஒட்டி, வாய்க்காலை ஒட்டி, குளத்தை ஒட்டி, நீர்நிலைகளை ஒட்டி இருக்கக்கூடிய நிலங்கள் எல்லாமே அந்த உதம்பல் தான். அந்த இடத்துல என்ன அதில் ஒரு சிக்கல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் நீங்கள் வந்து விவசாயம் பண்ணுறது கஷ்டம். நல்ல விளையும், அருமையாக விளையும். ஆனால் நீங்கள் அதில் விவசாயம் பண்ண முடியாது. ஏன்னா அந்த மண் வந்து நீங்கள் வந்து விதை தெளிச்சிங்கன்னா அதுலேருந்து நாற்று பறிக்க முடியாது. சேடைன்னு ஒரு மண், அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் சேடை. அந்த சேடை படியும். அதில் நீங்கள் கால் ஊனி உட்காந்து படிச்சிங்கன்னா நீங்கள் உங்கள் உடம்பு இடுப்பு வரைக்கும் கீழே புதஞ்சிரும். அதுக்கப்புறம் அதில் ஏறி நீங்கள் அந்த நாற்றை பறிக்கணும். நாற்று பறிக்கிறப்போ அந்த நாற்றுக்கு வந்து பொதுவாக நாற்றுல வந்து சேறு ஒட்டாது. ஆனால் அந்த உதம்பல் நிலத்துல நீங்கள் நாற்று நட்டிங்கன்னா அதில் சேறு அடைச்சிக்கிட்டு இருக்கும். அதை அலசி அதை எடுக்கிறது பெரிய கஷ்டமான ஒரு வேலை. அப்படிப்பட்ட ஒரு நிலம் அது. அதில் நடவு நடுற பெண்கள்லாம் ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது தண்ணி இல்லாமல் வச்சு தான் நடணும். அப்போ நடுறப்போ ஒரு ஸ்டெப்பு, ஒரு அடி எடுத்து அடுத்த அடி வச்சு அந்த நடவு, அதாவது வந்து அந்த ஒரு அடிக்கு ஒரு முதல் வைக்கணும்னு சொல்லுவாங்க, அதாவது அந்த நாற்று வைக்கணும்னு சொல்லுவாங்க. அது வைக்கிறப்போ அவ்வளோ சிரமமாக இருக்கும். அந்த சேத்துல, அந்த உதம்புங்கிற சேத்துல நடவு பண்ணுறது, விவசாயம் பண்ணுறது அவ்வளோ கஷ்டமா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் கீழத்தஞ்சியோட வாழ்க்கை. அப்படிப்பட்ட, அதாவது என்னன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாழ்க்கை. அப்படியான ஒரு வாழ்க்கைங்கிறத மைய பொருளாக வச்சு தான் உதம்பல்ங்கிற இந்த நாவலை நான் எழுதியிருக்கேன்.
ஒதம்பல்ங்கிற நில அமைப்பை பற்றி நீங்கள் ஒரு விளக்கம் கொடுத்துருந்தீங்க. அதே மாதிரி அந்த சொல் வந்து அகராதியிலே இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க. அப்பேற்பட்ட ஒரு நிலத்தை பற்றிய ஒரு தலைப்பை கீழ்வெண்மணி அப்படிங்கிறது ஒரு இந்த நாவலுடைய கருப்பொருளாக இந்த நாவல் குறித்த முன்னோட்டங்கள்லையும் உங்களுடைய பதிவுகள்லையும் பார்க்க முடிஞ்சது. அப்படி இருக்கும்போது அந்த ஒரு பெரிய பிரச்சனை வரலாற்றில் நிற்கக்கூடிய கடந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய துயரங்கள்ல ஒன்றான அந்த கீழ்வெண்மணி படுகொலைகளை பேசுகிற நாவலுக்கு எதற்காக ஒதம்பல்ங்கிற தலைப்பு? அதுக்கு அதை நீங்கள் எப்படி ஜஸ்டிஃபை பண்றீங்க?
அதாவது 44 பேர் எரிச்சு கொல்லப்பட்டாங்கங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதுல சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் 22 பேர் வெளியில போயிட்டாங்க, தப்பிச்சுட்டாங்க. ஒரு A1 தவிர மீதி எல்லாம் தப்பிச்சுட்டாங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இதை தாண்டி அந்த 44 பேர் யாரு, அவங்க ஏன் எரிச்சு கொல்லப்பட்டாங்க, அவங்க பின்னணி என்ன அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, அது ஒரு முக்கியமான விஷயம். அதை பத்தி தான் இந்த நாவல்ல நம்ம வந்து பேசியிருக்கோம். அவங்களுடைய வலி என்ன, துயரம் என்ன, இந்த உதம்பலோடு அவங்களோட வாழ்க்கை எப்படி, இந்த உதம்பல்னு சொல்ற அந்த நிலத்தோடு அந்த மண்ணோடு, வண்டல்னு நம்ம சொல்ற அந்த நிலத்தோடு அந்த மண்ணோடு அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கு, அவங்களுடைய துயரம் எப்படி இருந்துச்சு, அவங்களோட அன்றாட பாடுகள் எப்படி இருந்துச்சு, அதையெல்லாம் நம்ம சேர்த்து தான் இந்த 44 பேருங்கிறவங்க ஒரு அவங்களோட வாழ்க்கையை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். வெறுமே 44 பேர் செத்துட்டாங்கிறதுல அவங்களோட வாழ்க்கை என்னவா இருக்கணும்னு நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த உதம்பல்ங்கிற விஷயத்த நம்ம எடுக்கிறோம். இந்த உதம்பல்ங்கிறது எப்படியாப்பட்ட மண்ணில் அவங்க வந்து போராட்ட களத்துல தான் இந்த விவசாய வேலையை பார்க்குறாங்க. அந்த போராட்ட களத்துல இருந்து அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய கூலிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த கூலிங்கிறத விட அந்த பசி இருக்குல்ல, அந்த பசியை பற்றிய ஒரு கதையாடல் தான் இந்த உதம்பல். இந்த இது வழியாக தான், இந்த மண் வழியாக தான், இந்த உதம்பல்னு சொல்ற மண் வழியாகவும் வண்டல்னு சொல்ற இந்த மண் வழியாகவும், இந்த ரெண்டு மண்ணு தான் அதிகம். மீதி எல்லாம் இந்த செம்மண் அப்படின்னு சொல்ற மண்ணெல்லாம் தஞ்சாவூர்ல மேற்க இருக்கிற விஷயம். கிழக்க இருக்கிற விஷயங்கிறது வண்டல், இந்த உதம்பல், அதுக்கு அது கலந்த ஒரு வேறு ஒரு மண். அது வந்து எல்லாமே அந்த கடல் ஓரமாகவும் இந்த வேளாங்கண்ணி, நாகூர், அந்த அந்த காரைக்கால் இதை ஒட்டிய பகுதியில் இருக்கிற மண், அது வந்து விவசாயத்துக்கு லாய்க்கில்லாத ஒரு மண். அந்த மண்ணிலே விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் சேர்த்து தான் நம்ம இந்த நாவலை, இதனுடைய களத்தை, இந்த மக்களுடைய வாழ்வியலை நம்ம இந்த நாவலில் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம்.
இந்த நாவல் அதன் முக்கியத்துவத்தை பத்தி பேசணும் அப்படின்னா, ஏற்கனவே கீழ்வெண்மணி படுகொலை குறித்து சில நாவல்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. நீங்கள் உங்களது குரவை நாவல் பரவலாக அங்கீகாரம் கிடைத்து நல்ல பெயர் பெற்ற பிறகு நீங்கள் எழுத வேண்டிய படைப்பு ஒதம்பல் தான் என தீர்மானிக்க வைத்தது எது?
குரவைக்கு முன்னாடியே எழுத வேண்டிய நாவல் இது. ஆனால் சில காரணங்களால நம்ம வந்து தொடர்ச்சியாக அதை எழுத முடியல. நம்ம அதை தொடங்கினோம், ஆனால் தொடர்ந்து எழுத முடியல. இன்னொரு முக்கியமான விஷயம், இது கொஞ்சம் விரிவாக சரியான ஆவணங்களோடு எழுத வேண்டிய ஒரு முக்கியமான பொருள். அதனால நம்ம கவனமாக இதில் செய்யணுங்கிறதுனால கொஞ்சம் காலம் தேவைப்பட்டது, கொஞ்சம் நிறைய ஆய்வுகள் தேவைப்பட்டது. இருந்தாலும் இன்னொரு விஷயம், இந்த நாவல் பற்றி 5 நாவல் ஏற்கனவே வந்திருக்கு. அந்த 5 நாவல் வந்த பிறகும் இந்த நாவல் ஏன் தேவை அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து ஒரு முக்கியமான கேள்வியாக நான் நினைக்கிறேன். ஏன்னா 5 நாவல் எழுதுனவங்களுடைய உங்களுக்கும் டெல்டாவுக்கும் பெருசா ஒன்றும் சம்மந்தம் இல்லை. செந்நெல் நாவல் இருந்த சுந்தர பெருமாள் வந்து டெல்டாவை சேர்ந்தவர் இருந்தாலும் அந்த களம் அவருக்கு அவ்வளவு துல்லியமா தெரியாது. வெறுமனே ஒரு களத்துக்குள்ள போய் அங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சு அதோட இருந்து அதை உணர்ந்து எழுதுறதுங்கிற ஒரு விஷயம், வெறுமனே ரோட்ல நின்றுட்டு அந்த களத்தை அந்த ஊரை பார்த்து எழுதுறதுங்கிற ஒரு விஷயம். நான் வந்து அதுக்குள்ளே இருந்து அங்க அதுலேருந்து வெளிப்பட்டு அதை நான் நல்லா புரிஞ்சு அங்க என்ன நடந்ததுங்கிறத நல்லா தெளிவா புரிஞ்சுக்கிட்டு நான் எழுதியிருக்கேன். மற்றவங்க தூரத்துல இருந்து பார்த்து எழுதின ஒரு பார்வை, அதுல வந்து நான் உங்களை தனிப்பட்ட முறையில் அதோடைய போதாமைகள் குறித்தெல்லாம் நான் பேச விரும்பல. அது அவங்களுடைய படைப்பு கோணம், அவங்களுடைய பார்வை அதுல வந்து மாறுபடலாம். அது அவங்களுடைய பார்வையா இருக்கலாம், அது அவங்களுடைய கோட்பாடா இருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நாவல் பேச வேண்டிய விஷயத்த மிக சரியா பேசியிருக்குங்கிறதுல எனக்கு ஒரு திருப்தி. இதுவரை சொல்லாத பல விஷயங்களை இது சொல்ல முனைஞ்சிருக்கு. பேசின விஷயங்கள்ல இருக்கக்கூடிய போதாமைகள், சில புரிதலற்ற தன்மை, இது எல்லாத்தையுமே இது வந்து கலைஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு விஷயம், அந்த 44 பேர் எரிக்கப்பட்டதற்கு பின்னால இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, அந்த வாழ்க்கையை வந்து மிக சரியா சொல்லணுங்கிறதான் இதோடைய அடிப்படை. இன்னொன்னு ரெண்டு விஷயத்த நான் அதுல மெயினா எடுத்துட்டு போறேன். ஒண்ணு, 1968 இந்த சம்பவத்துக்கு பிறகு ரெண்டு விஷயங்கள் வந்து நடந்தது. ஒண்ணு, இடதுசாரி இயக்கங்கள், திராவிட இயக்கங்களுடைய வளர்ச்சி. இன்னும் பண்ணைகளுடைய வீழ்ச்சி. பெரிய கூட்டு குடும்பங்களாகவும் பெரிய பண்ணைகளாகவும் இருந்த அந்த பெரிய அந்த நிலப்பிரபுத்துவ அமைப்பு இருக்குல்ல, அந்த அமைப்பு எப்படி உடைஞ்சதுங்கிற ஒரு விஷயத்த நான் அதில் விவாதம் பண்ணியிருக்கேன். இது ஒரு முக்கியமான விஷயம். இதுவரை பண்ணவங்க வந்து வெறுமனே கதையை மட்டும்தான் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஆனா நம்ம அதை தாண்டியான ஒரு சமூக விவாதத்தை, அதாவது பொருளியல் சார்ந்த, ஜாதியம் சார்ந்த, ஒடுக்குமுறை சார்ந்த ஒரு விவாதத்தை நான் அதில் நடத்தியிருக்கேன்.
இதற்கு நீங்க பத்திரிகையாளராக இருந்த அனுபவமும் அந்த நாவல்ல பயன்பட்டிருக்குன்னு சொன்னீங்க தனிப்பட்ட உரையாடல்ல. அது குறித்து கொஞ்சம் விளக்க முடியுமா?
கண்டிப்பா. இது வந்து நம்ம வந்து வெறுமனே படைப்பு எழுதுறது, ஒரு கதை எழுதுற அம்சத்தோடு நம்ம அந்த பிரச்சனையை அணுகாம, புலனாய்வு பத்திரிகையாளன் எப்படி வந்து அந்த ஒரு சம்பவத்தை அணுகுவாரோ அந்த அடிப்படையில தான் இந்த நாவலை, இந்த களத்தை நான் தேர்ந்தெடுத்து அணுகியிருக்கேன். இதுல வந்து சில நம்ம ஒரு சம்பவத்துக்கு முன்னாடி மறைக்கப்பட்ட சில விஷயங்கள், புரிதல் இல்லாம பதிவு செய்யப்படாத சில விஷயங்கள் எல்லாம் நான் திரும்ப அதை மறுபடியும் அதை நான் மறுபரிசீலனை பண்ணி விவாதத்துக்கு உட்படுத்தியிருக்கேன்.
உங்கள் நாவல் குறித்து பேசிக்கொண்டிருந்தீர்கள். இந்த நாவலின் முக்கியத்துவம் என நீங்கள் நம்பும் அம்சம் இது?
44 பேர் எரிச்சு கொல்லப்பட்டு இத்தனை ஆண்டுகள் ஆகியும் அவங்களுக்கு நீதி கிடைக்கலங்கிறது ஒரு முதன்மையான ஒரு விஷயம். ஆனா அன்றிலிருந்து இன்ன வரைக்கும் அது குறித்து பேசி எல்லா அரசியல்ல பேசிட்டு இருக்காங்க. அதை பத்தி தேர்தல் காலங்கள்லையும் பேசுறாங்க, அதுல வச்சு லாபம் அடைஞ்சவங்க இருக்காங்க. ஆனா அந்த 44 பேர் யாரு, அவங்களுக்கு கூடிய வாழ்க்கைன்னு அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருந்தது இல்லை. அந்த வாழ்க்கையை பத்தி தான் நான் இந்த நாவலில் பேசியிருக்கேன். அவங்களோட வாழ்க்கை மூலமா அவங்களுக்கு நீதி கிடைக்கலங்கிற ஒரு அம்சம் இருக்குல்ல, இந்த அம்சம் வந்து இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு நடக்கிற போராட்டங்கள் வரைக்கும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. அப்ப அந்த தொடர்ந்துகிட்டு இருக்குல்ல, அதுக்கு ஒரு குறியீடா நம்ம இந்த கீழ்வெண்மணி சம்பவத்தை நான் பாக்குறேன். அதுதான் தனித்துவமானது, அதுதான் வந்து எல்லாத்தையும் விட ஒரு முக்கியமானது. இப்ப அவங்களுக்கான ஒரு வாழ்க்கையை வந்து நம்ம சொல்லணும், அவங்க யாருன்னு சொல்லணும், அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இன்னை வரைக்கும் இருக்குங்கிறத சொல்லணும். இதுதான் இதுல வந்து முக்கியத்துவமான ஒரு விஷயமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஏற்கனவே கீழ்வெண்மணி குறித்து எழுதப்பட்ட நாவல்கள்ல இருந்து உங்கள் நாவல் எவ்விதத்தில் தனித்துவம் வாய்ந்ததுன்னு நீங்க சொன்னீங்க. என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு இலக்கியத்துடைய பண்பு குறித்த கேள்வி இது. என்ன அப்படின்னா, கீழ்வெண்மணிக்கு பிறகும் இந்த சம்பவங்கள் இது போன்ற ஒரு ஒடுக்கப்பட்டவர்களுக்கு எதிரான அநீதிகள் வந்து நடந்துகிட்டே இருக்கு, ஆண்டுதோறும் நடக்குது. பல அந்த 50 ஆண்டுல எத்தனை விதமான கட்சி, எத்தனை விதமான தலைவர்கள் ஆட்சி அமைச்சிட்டாங்க, எதிர்கட்சியில இருக்காங்க, புதிய புதிய அமைப்புகள் உருவாயிட்டு இருக்கு. ஆனா நம்ம ஏன் திரும்ப திரும்ப கீழ்வெண்மணியை பத்தி மட்டும் பேசணும்? அதற்கான முக்கியத்துவம் என்ன?
அது ஏன் நம்ம திரும்ப பேசுறோம்னா, அந்த சம்பவம் நடந்து அந்த சம்பவத்துக்கு இந்த 44 பேர் எரிச்சு கொல்லப்பட்டதுக்கு இது வரைக்கும் நீதி கிடைக்கல.
இல்ல எதுக்குமே, அதாவது அது நீதி கிடைக்காத மட்டும் இல்ல, இப்போ நடக்கிறதுக்கும் எதுக்கு நீதி கிடைக்க போறதில்ல. அதுக்கு முந்தைய நீதி கிடைச்சதுல ஒடுக்கப்பட்டவர்களுக்கு என்னைக்குமே குரலற்றவர்கள் இதாக தான் இருக்காங்க. ஆனா குறிப்பிட்டு சொல்றதுக்கு அந்த அந்த நிகழ்ச்சி, ஸோ அந்த சம்பவத்தை ஏன் நம்ம வந்து அழுத்தமா பதிவு செய்யணும்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா அந்த சம்பவம் வந்து ஒரு வெறும் பொருளியல் சார்ந்த ஒரு சம்பவம் ஒண்ணு, இன்னொன்னு அதுக்குள்ள மதமோ ஜாதியோ இல்லாத ஒரு போராட்டங்கிறது. அந்த போராட்டம் பொறுத்த அளவுக்கு கூலிக்கான போராட்டம், அதாவது உழைச்ச உழைப்புக்கான ஒரு போராட்டம். அந்த அந்த போராட்டத்தை உழைப்புக்கு கூலி கேட்ட உழைச்ச உழைப்புக்கு கூலி கேட்கறதுக்கு 44 பேர் கொண்டாங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, இது வந்து ஒரு முக்கியமான விஷயம்.
கீழ்வெண்மணி குறித்த நாவல்கள் ஏற்கனவே வந்திருக்க நாவல்களோட ஒதம்பல் எப்படி வித்தியாசப்படுதுன்னு என்கிட்ட சொன்னீங்க. என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, கீழ்வெண்மணிக்கு பிறகும் இந்த சமூக அநீதியோ இது போன்ற ஒரு அவலமான ஒரு சூழலோ நடைபெறாமல் இல்லை. பல்வேறு கட்சிகள் மாறி மாறி ஆட்சி அமைச்சிருக்கு இந்த 50 ஆண்டுகள்ல. தேசிய அளவிலும் சரி மாநில அளவிலும் சரி இந்த மாதிரி ஒடுக்குமுறை வந்து தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு. இப்படி இருக்கும்போது கீழ்வெண்மணியை பதிவு செய்வது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கறத நீங்க விளக்குனீங்கன்னா இந்த நாவல் குறித்த ஒரு புரிதல் அமையும்.
இது நம்ம சொல்ற மாதிரி நீண்ட நெடுங்காலமா ஒடுக்குமுறைங்கிறது பல வடிவங்கள்ல இருக்கு. அதோட உச்சகட்டமான ஒரு சம்பவம் தான் கீழ்வெண்மணி சம்பவம்னு நான் நினைக்கிறேன். மீதி எல்லாம் உதிரியா நடந்த சம்பவங்கள். இது மாதிரியான ஒரு பெரும் 44 பேர் ஒரு குடிசையில வச்சு எரிச்சு அடிச்சு அவங்க தப்பிச்சு ஓடுறப்ப கொல்லப்படுறங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, இது வந்து இந்திய வரலாற்றிலேயே ஜாலியன் வாலாபாக்கு அடுத்து நடந்த ஒரு மிகப்பெரிய அநீதி. இந்த அநீதிக்கான நீதி இது வரைக்கும் கிடைச்சிருக்கானா இல்ல. அந்த வேலையை தான் அரசு அமைப்புகளோ அதிகார அமைப்புகளோ அரசியல் இயக்கங்களோ வெறுமனே அதை வந்து ஒரு அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா நம்ம என்ன செய்யறோம், ஒரு படைப்பிலக்கியம் அவங்களுக்கு செய்ய தவறிய ஒரு வேலையை, ஒரு ஆவணத்தை, அந்த மக்களுடைய வலிய துயரங்களை இது நம்ம சொல்றது மூலமா இது போன்ற சம்பவம், இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இது போன்ற சம்பவம் இனி நடக்கக்கூடாது, அது எந்த வடிவத்திலும் நடக்கக்கூடாதுங்கிறத திரும்பவும் சொல்றதுக்காக மீண்டும் நம்ம இந்த நாவலை நம்ம எழுதியிருக்கோம்.